தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் உள்ளிட்ட ஊதியத்தில் பணியாற்றுகின்ற சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், பண்ணை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு காவலர்கள், OHD பணியாளர்கள், NMR பணியாளர்கள், NMR செவிலியர்கள், MTM சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் நிச்சயமாக இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் அறிவிக்கையில் கூறியவாறு நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்குவேன் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை அதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே இவர்கள் உள்ளிட்ட இந்த சிறப்பு காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், மதிப்பூதியத்தை பணிபுரிகின்ற நபர்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல ஓட்டுநர் அவர்களுக்கு
இருங்க, முடிச்சுட்டு.
சரி சரி ஓகே. நாங்கள் வந்து சொல்லிடுறேன். நாங்கள் வந்து ஏற்கனவே முடிவு கடந்த ஆண்டு போராட்ட நடவடிக்கைகளை முடிவெடுத்து 14/2 அன்று இதே மரியாதைக்குரிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவாவேலு அவர்கள் தலைமையில் அமைந்த அந்த குழு எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அதில் முடிவுகள் தெரிவிக்க தாமதம் ஏற்பட்ட காரணத்தினால் நாங்கள் போராட்ட நடவடிக்கையை அறிவித்திருந்தோம். போராட்ட நடவடிக்கை அறிவித்த பிறகு நாங்கள் 15/2/2024 அன்று தமிழகம் முழுவதும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்தோம். அதே போல 3/3/2024 அன்று தமிழக ஒட்டிய ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். அதை ஒட்டி எங்களை முதலமைச்சர் அழைத்து பேசின அடிப்படையில் அந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்தோம். தற்பொழுது இதுவரை முதலமைச்சர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் இதுவரை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அடுத்த வாரத்தில் எங்களுடைய கூட்டமைப்பு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டமைப்பில் தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்ற விவரங்களும் இது மீண்டும் நம் அரசை நம்பிக்கொண்டு செய்யலாமா இல்லை அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை செல்லலாமா என்பது தொடர்பாக முறையான அந்த கூட்டத்தில் தான் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகள் முடிவெடுக்கப்படும் என்ற செய்தியை நான் சுட்டிக்காட்ட முடியும்.